விஜயாவை அடித்து குடும்பத்தை காப்பாற்ற போகிற மீனா மனோஜுக்கு வச்ச சூனியத்தால் இப்போ அரண்டு போன ரோகிணி இந்த மாதிரி இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரோகிணி மாட்டிக்க கூடாது, தடயம் எதுவுமே இல்லாமல் ஆதாரத்தை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக முத்துவோட ஃபோனை பார்த்தீங்கன்னா கடலில் தூக்கி போடுறதுக்கு சொல்லிட்டாங்க. அதுக்காக வித்யா முத்துவோட ஃபோனை எடுத்துக்கிட்டு போகும்போது செருப்பு தைக்கிற கடையில் வந்துட்டு அந்த ஃபோனை தவற விட்டுடுறாங்க. அதுக்கப்புறமா ரோகிணி வித்யாவுக்கு கால் பண்ணி ஃபோனை பற்றி கேட்குறாங்க. அப்போ வித்யா ஃபோன் எங்கே போச்சு அப்படிங்கிற மாதிரி தேடி பார்க்குறாங்க. ஆனால் ஃபோன் காணலை அப்படிங்கிற மாதிரி சொன்னால் ரோகிணி பத்திரகாளி ஆட்டம் ஆடுவா அப்படிங்கிறதுனால ஃபோனை கடலில் போட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி போய் சொல்லிட்டாங்க. அடுத்ததாக ரோகிணி அண்ட் மனோஜ் ஷோரூமில் சூனியம் பண்ண முட்டை வைக்கப்பட்டிருக்குது. அதை பார்த்து பயந்து போன மனோஜ் அண்ட் ரோகிணி அங்கே வந்து தன்னுடைய நண்பர்கிட்ட உதவி கேட்குறாங்க. உடனே அவர் ஜோசியரை பார்த்து சரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி அண்ட் மனோஜை கூட்டிக்கிட்டு போகிறாங்க. அங்கே போனதும் இது சூனியம் வச்ச முட்டை, இதுக்கு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா கோவிலில் நீங்களும் உங்கள் அம்மாவும் சேர்ந்து பூச்சட்டி எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதன்படி மனோஜுமே சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லி வீட்டுக்கு கிளம்பிடுறாரு. அடுத்ததாக முத்து குளிக்க போகும்போது மோட்டார் பிரச்சனை பண்ணுறதுனால மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டு சரி பண்ணுறதுக்காக போகிறாரு. ஆனால் அது தெரியாமல் கரண்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி மனோஜ் பார்த்தீங்கன்னா சுவிட்சை ஆன் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமா விஜயா ஃபேன் போட போகும்போது கரண்ட் ஷாக் அடிச்சிருது. அங்கே விஜயாவை பார்க்க வந்த பார்வதி விஜயா கையை பிடிச்சதும் பார்வதிக்குமே அந்த ஷாக் அடிச்சிருது. அடுத்ததாக ரோகிணி, மனோஜ், ரவி அண்ட் ஸ்ருதி இந்த மாதிரி ஒரு செயின் சர்க்கிள் மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கரண்ட் ஷாக்கில் எல்லாருமே மாட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அங்கே வந்த மீனா கையில் ஒரு மட்டக்கம்பை எடுத்துகிட்டு வந்து சாரியத்தை என்னை மன்னிச்சிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி விஜயாவோட கையை ஓங்கி அடித்ததுனால எல்லாருமே பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துடுறாங்க. ஆனாலும் விஜயா வாய்க்கூசாம என்னை கொல்றதுக்காகத்தான் நீ பிளான் பண்ணியா அப்படிங்கிற மாதிரி நீ மீனா மேலே தான் பழிய போட போகிறாங்க. ஸோ எனிவே இந்த Sirakadikka Aasai சீரியலில் பார்த்தீங்க அப்படின்னா கதை ஒரு மாதிரி சீரியஸாக போனாலுமே அப்பப்போ இந்த மாதிரியான சம் காமெடி ட்ராக்மே பார்த்தீங்க அப்படின்னா கொண்டு வராங்க. ஸோ எனிவே இனி பார்த்தீங்கன்னா முத்துவோட ஃபோன் வந்துட்டு எங்கே போச்சு அப்படிங்கிற மாதிரியா தெரியாமல் இருந்த நிலையில் இப்போது ரோகிணி பார்த்தீங்கன்னா முத்துவுக்கு பழக்கமாக இருக்கிற அந்த செருப்பு தைக்கிற தாத்தா பாட்டியோட கடையிலேயே பார்த்தீங்கன்னா ரோகிணியோட ஃப்ரெண்டு வித்யா வந்துட்டு அந்த ஃபோனை தவற விட்டுடுறாங்க. ஸோ அதனால் இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா மறுபடியும் முத்துவோட கைக்கே வந்துட்டு போக போகுது. ஸோ அதுக்கப்புறமா இந்த ஃபோனை யார் இங்கே தவற விட்டது இந்த மாதிரி விசாரிக்கும் போது ஒரு வேளை முத்துவுக்கு ஐடியா கிடைக்கல அப்படின்னாலும் கண்டிப்பாக இது குறித்த விஷயங்களை அவர் ஆராய போகிறாரு. அண்ட் அதே போல் இந்த வீடியோ எப்படி வெளியாச்சு அண்ட் எங்கேருந்து இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரோகிணி கையும் களவுமாக பிடிபட போகிறாங்க. அண்ட் அதுக்கப்புறமா தான் இருக்குது ரோகிணிக்கு அப்படிங்கிற மாதிரி இனி ரோகிணி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு விஷயங்கள்லையுமே வந்துட்டு மாட்ட போகிறாங்க அப்படிங்கிறது உறுதியாக தெரியுது. ஏற்கனவே அண்ணாமலை வேலை பார்க்க போகிற ஸ்கூலில் தான் பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்துட்டு தன்னுடைய மகன் கிருஷ்ண வந்துட்டு இப்போ படிக்கிறதுக்காக அனுப்பியிருக்கிறாங்க. அதனால் கிருஷ்ணுமே பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலையோட கண்ணில் படுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீ ரோகிணி மாற்ற தருணம் நெருங்கிடுச்சு அப்படிங்கிற மாதிரியே தான் இப்போ இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கதையுமே போயிட்டுருக்குது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.